அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ஹய்யா அலல் ஸலாம், ஹய்யா அலல் ஸலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ்.
புனித ரமலான் பெருநாள் விழா பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி கெருகம்பாக்கம் ஊராட்சியில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய சிறுபான்மை அணி சார்பில் கொளப்பாக்கம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய தலைவர் வடிவேலன் முன்னிலை வகித்தார். தேசிய சிறுபான்மை அணி செயற்குழு உறுப்பினர் செங்கை சர்புதீன், மாவட்ட செயலாளர் ஸ்ரீகண்டன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். உடன் சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம், சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி குமார், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தலைவர் வழக்கறிஞர் கே சதீஷ், சிறுபான்மை அணி மாநில துணைத் தலைவர் அப்துல் கரீம், சென்னை கிழக்கு மாவட்ட சிறுபான்மை அணி தலைவர் ஆம்ப்ரோஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இங்க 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 அம்மா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صدق الله العظيم. நோன்பு துறக்கும் துவா. اللهم لك صمت وبك آمنت وعليك.
நோன்பு திறந்த பிறகு மக்ரிப் தொழுகை.
Okay okay.
அளிக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப கடுமையா உழைத்த நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் செங்கை சர்ஃபுதீனும், இந்த மஞ்சளுடைய சொத்தாக இந்த கட்சிக்கு இருக்கிற திலாவர் அவர்களும் மிக கடுமையாக உழைத்து இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மிகச்சிறந்த நன்றி, வாழ்த்துக்களோடு இன்னும் இந்த கட்சியின் மிக உயர்ந்த பொறுப்புகளில் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
நிர்வாகிகள் ஐயா ராமலிங்க பாண்டிய ஐயா அவர்கள், பாபன் அவர்கள், தங்கமாரிப்பன் அவர்கள், பொதுச்செயலர் ஸ்ரீதர் அவர்கள், பொதுச்செயலர் ரவீந்திரதாஸ் அவர்கள், சண்முக சுந்தரம் அவர்கள், எம் கே சுரேஷ் அவர்கள், வீரராகவன் அவர்கள் மற்றும் எங்களுடைய.